நான் இதயத்தால் பூஜிக்கும் பிரபாகரன் புகழ் வாழ்க. புலிகளின் தாகம் தமிழீழத் தாயகம். அதே கோட்பாட்டை உள்வாங்கிக் கொண்டு இந்திய ஈழத்தமிழர் மையத்தின் சார்பில் போரூர் கிருஷ்ணவேணி மண்டபத்தில் ஆகஸ்ட் திங்கள் ஆறாம் நாள் தமிழ் ஈழம் தமிழர் தாயகம் என்ற மாநாடு நடைபெறுகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய உச்சநீதிமன்றம் தமிழ் ஈழ விடுதலை புலிகள் மீதான தடையை தகர்த்து விட்டது. விடியலின் வெளிச்ச ரேகைகள் நம் மீது படிய ஆரம்பித்து விட்டன. ஈழத்தமிழர் இனப்படுகொலை செய்த மாவாவி கூட்டத்தை, ராஜபக்சே கூட்டத்தை கூண்டிலே நிறுத்தவும், சுதந்திர தமிழீழத்திற்கான பொது வாக்கெடுப்புக்கு உலக அரங்கத்தில் அனைவர் ஆதரவை திரட்டவும் இந்த மாநாடு பயன்படும் என்ற நம்பிக்கையோடு அன்போடு இருகரம் கூப்பி அழைக்கிறேன். வாருங்கள் தோழர்களே, தமிழீழ தாயகம் அமைக்க. வணக்கம்.